நாட்கள் கொஞ்சம் கூடுதலா தேவைப்பட்டிருக்கு. அதனால வந்து வீடை வந்து நீட் பண்றதால வந்து வேலையில் நிறைய இருந்தபடியா நான் வந்து வீடியோக்களும் போடல. ஆனா வந்து சேலஞ்சிங் வீடியோக்கு வந்து நீங்க நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. நிறைய எங்களுடைய ரூம் எல்லாம் தெரியும். அப்படியே பிளஸ் ஒன்ல விட்டீங்கன்னு சொன்னா அப்படியே ஃபுல் ரூமும் தெரியும்.
ப்ளஸ் ஒன் மைனஸ் இல்லையா அதில்?
சி மைனஸ் ஒன் வந்து உங்களுக்கு தெரியும். இன்னொரு பிளான் வந்து வச்சிருக்கேன், உங்களுக்கு வந்து நாங்க சொல்ல மாட்டோம். அது வந்து சர்ப்ரைஸ். அது வந்து உங்களை எல்லாருக்கும் பிடிக்கும்னு சொல்லி நாங்க நினைக்கிறோம். நானும் சுபேசனமா வந்து அந்த பிளான் வந்து போட்டிருக்கிறோம். நீங்க வந்து நம்ம காலத்துல வச்ச படங்கள் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த படம் எல்லாம் வந்து சின்ன வீடா சின்ன வீடா இருக்க எடுத்த படம் வந்து இது இந்த என்ன சொல்றோம் போயிடும். அதனால வந்து நாங்க வந்து கொஞ்சம் வேற வேறையா வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வந்து நாங்க ட்ரை பண்ணி கொண்டிருக்கோம். வந்து மூளையை கசக்கி புளிஞ்சு கொண்டிருக்கோம், என்னத்தை செய்யலாம்ன்ற மாதிரி நானும் சுபேசனும் வந்து யோசிச்சு கொண்டிருக்கிறோம். அது இங்க ரூம் வாங்கோ வாங்கோ வாங்கோ. இந்த ரூம் வந்து முதல் அக்காக்கள் இருந்த ரூம், இப்ப அக்காக்கள் இல்ல. இதுக்கும் வந்து ஒயிட் கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கோம். முதல் வந்து இதுல சித்திரங்கள். அடுத்து வந்து பாத்தீங்கன்னு சொன்னா என்னுடைய ஃபேவரட், அதாவது வந்து என்னுடைய எனக்கு வந்து அவ்வளவு ஒரு பிடிச்சமான ஒரு இதுக்கு தான் போறோம். வாங்க பாப்போம், என்னுடைய கிச்சனுக்கு போவோம். வாங்க, welcome to my kitchen. Hi hi hello வணக்கம், welcome to S S A vlog. இன்றைக்கு எங்களோட சேனல்ல என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னா, இதுக்கு முதல் போட்ட வீடியோல பார்த்திருப்பீங்க, எங்களுடைய வீடை வந்து நாங்க வந்து ரெடி பண்றோம். அதாவது வந்து பெயிண்ட் அடிச்சு நிறைய காலமா வந்து, அதாவது ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆயிட்டு பெயிண்ட் அடிச்சு பெயிண்ட் அடிச்சு எங்களுடைய அறை மற்ற வந்து எல்லாமே வந்து ஃபுல்லா பெயிண்ட் அடிச்சு இப்ப வந்து முடிஞ்சது. பெயிண்ட் அடிச்சு அண்டையை பார்த்திருப்பீங்க. நான் அப்பவே சொன்னேன், அந்த வீடியோல சொல்லியிருப்பேன் என்ன சொன்னா, எப்படி இந்த வீடு எப்படி நான் மாத்தி காட்டுறேன்னு சொல்லி பாருங்கன்னு சொல்லி. அந்த வகையில வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றம் எங்களோட வீட்டுல வந்து நான் வந்து செய்திருக்கேன். அதாவது வந்து முதல் இருந்ததை விட நிறைய வித்தியாசமா வந்து பெயிண்டுகள் எல்லாத்தையும் அடிச்சு மற்ற வந்து கொஞ்சம் வேற வேறையா அடுக்கி கொஞ்சம் நிறைய பொருட்கள் வந்து தேவையில்லாத பொருட்கள் எல்லாம் வெளியில போட்டு எல்லாம் வந்து நல்ல வடிவா நீட்டா செஞ்சு வச்சிருக்கேன். இப்போ அதைத்தான் அந்த வீடியோல பார்க்க போறீங்களா, நான் வந்து எப்படி இந்த வீடு எப்படி ஆக்கியிருக்கேன்னு சொல்லி. ஓகே, இப்போ பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க வந்து முதல்ல வந்து எங்களோட ரூமை போய் பார்ப்போம். பார்த்துட்டு ஹோல், கிச்சன் மற்ற வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், எனக்கு வந்து சமையல்னா அவ்வளோ ஒரு பிரியம், அவ்வளோ ஒரு விருப்பம். அப்ப என்னுடைய சமையல் அறையையும் நான் வந்து எவ்வளோ சூப்பரா ரெடி பண்ணியிருக்கேன்னு சொல்லி காட்டத்தானே வேணும். அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க கிச்சனுக்கு பெயிண்ட் அடிங்க, கிச்சனுக்கு பெயிண்ட் அடிங்கன்னு சொல்லி. ஆனா என்ன எப்படித்தான் வந்து கிச்சனுக்கு பெயிண்ட் அடிச்சாலும் அந்த அடுப்படி கரை வந்து எப்பயுமே வந்து கருப்பா ஆகிக்கொண்டே தான் இருக்கிறது. ஆனா இந்த முறை அப்படியெல்லாம் ஆகாதபடி நிறைய வித்தியாசமான ஒரு முறையில வந்து எல்லாம் செஞ்சிருக்கிறேன். அதெல்லாம் வந்து உங்களுக்கு காட்டுறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணா பாருங்க. வாங்க இப்ப போய் ஒரு ஒரு ரூமா ஒரு ஒரு ஹோலா மற்ற வந்து ஒரு கிச்சனையும் எங்களை பார்த்துட்டு வரோம். வாங்க போய் பார்ப்போம். வாங்க.
பாத்தீங்களா, இது வந்து எங்களுடைய ரூம். உங்களுக்கு தெரியும், இந்த பெயிண்ட் அடிச்ச அப்புறம் இந்த ரூமை நான் வந்து காட்டியிருப்பேன். ஆனா வந்து ரூமை செட் பண்ண அப்புறம் நாங்க வந்து காட்டல. அதை வந்து பொருட்கள் எல்லாம் எடுத்து கொண்டு வந்து வச்ச அப்புறம் வந்து நாங்க வந்து காட்டல. ஓகே, இதுல வந்து நிறைய வேலை திட்டங்கள் இருக்குது இன்னுமே. அது வந்து இனி இனி வீடியோக்களை நான் உங்களுக்கு காட்டுறேன். நெடுகலம் வந்து ஒரேடியா எல்லாத்தையும் வந்து எங்களால செய்யலாம். அதனால நிறைய வேலை திட்டங்கள் என்னன்னு சொன்னா இதுல உங்களுக்கு தெரியும், என்னுடைய பர்த்டேக்கு வந்த பிரேம் எல்லாம் வந்து நிறைய என்னன்னு சொன்னா கோளுக்கு வந்து ஆக கூட பிரேம் அடிக்கல. அதை பட்சத்துல வந்து கீழே மேலே எல்லாம் அடிச்சு வச்சிருக்கோம். அதனால வந்து என்ன செஞ்சிருக்கோம்னு சொன்னா எங்களுடைய பிரேம் எல்லாத்தையும் வந்து இதுல எங்களுடைய சிவத்துல வந்து நல்லா அழகா வந்து நாங்க எடுத்து அடிக்க போறோம், எடுத்து வச்சிருக்கிறோம். பாத்தீங்கன்னு சொன்னா இந்த டேபிள் வந்து சுபேசனுக்குரிய டேபிள். என்னன்னு சொன்னா கூடுதலா வந்து சுபேசன் இதுல சார்ஜ் போடுறது, மற்ற வந்து இந்த லேப் வந்து பார்க்கறதுக்காக இந்த மேசை வந்து எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அக்காடு, இது வந்து என்ன கோண்டூரா போகுது போலடாக்கு. ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இதுல ஒரு மேசை, அதுல வந்து இது வந்து சார்ஜ் போட்டா வந்து கரண்டிலா டைம்ல வந்து இந்த ஃபேன் வேலை செய்யும். இது வந்து அக்காட விட்டுட்டு போனபடியா இங்கேயே கிடக்கு. பாத்தீங்கன்னு சொன்னா இதுல ஒரு மேசை. அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா இந்த படிக்கிற மேசை வந்து அங்கால ரூம்ல இருந்து இப்ப வந்து நாங்க இங்கால மாத்திருக்கோம். அஸ்மிர பர்த்டேக்கு கிஃப்டா வந்து படிக்கிற மேசை. அவ இதுல இருந்தா கோம்பக்கெல்லாம் செய்வா. அப்படியே வந்து இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா இதை கட்டாயம் காட்டி ஆகணும். சுவேசன் வந்து லைட் வந்து செட் பண்ணவர் சொல்லுவார், மேல கம்பி போட்டு தான் சரி கட்டணும்னு. ஆனா நான் இல்ல டபுள் டேப் வச்சு ஒட்டி தான் வந்து அது நிக்கும்னு சொல்லி ஒட்டி விட்டு அது கலண்டுட்டு அதனால இப்ப சும்மா வச்சிருக்கு. நாங்க இனிதான் கட்ட போறோம். பாத்தீங்கன்னு சொன்னா இங்கால வந்து பொம்மையில எல்லாம் வந்து அடுக்கி வச்சிருக்கோம். முதலுமே வந்து பொம்மையெல்லாம் அடுக்கி வச்சிருந்தது. மற்ற வந்து எங்களோட அலுமாரி, அலுமாரியை பாத்தீங்கன்னு சொன்னா அவ்வளோ ஒரு கிளீனா வச்சுட்டாங்க. தெரியும் உங்களுக்கு, முதல்லாம் இதுல நிறைய படங்கள் அஸ்மித கைவண்ணங்கள் எல்லாம் கீறி இருந்தது. இப்ப வந்து நல்ல வடிவா கிளீனா வச்சிருக்குது. மற்ற பாத்தீங்கன்னு சொன்னா இங்கால வந்து அஸ்மிதாண்ட உடுப்புகள், இது வந்து ஸ்கர்ட், டிஷர்ட் வரையா அப்படி வேற வரையா எடுத்து வச்சிருக்கு. இதுல இதுல வந்து பாத்தீங்கன்னா அஸ்மிக்கு வீட்டுக்கு போடுற உடுப்பு வச்சிருக்கு. இதுல வந்து என்னுடைய கிளிப் சீப்பதுகள் வச்சிருக்குது. அங்கால வந்து கண்ணாடி இருக்குது. ஆனா இங்கால வந்து என்ன சொன்னா எங்களோட ரூமுக்குள்ள இதை சொல்லி வச்சிருக்குது. ஓகே, இதை உண்டு. மற்ற பாத்தீங்கன்னு சொன்னா இங்கால வந்து எங்களுடைய பெட், சுபேசன் நான் அஸ்மிதா வந்து படுக்கிற பெட் இது. ஓகே, உங்களுக்கு தெரியும், இது வந்து நாங்க கட்டில் போடையில சும்மா பெரிய பெட்டை வந்து கீழே நிலத்துல தான் போட்டு படுத்திருக்கிறோம். ஓகே, இப்ப பாத்தீங்கன்னா சொன்னா இதான் எங்களோட ரூம். ஓகே, சுத்தி காட்டிட்டீங்களா?
ஹோம் டூர் முதலே போட்டு நீங்கள் இதான் ரூம். இப்போ நீங்கள் பெயிண்ட் அடித்தது தானே காட்ட போகிறீங்க?
சரி, இப்ப பெயிண்ட் அடிச்ச அப்புறம் நாங்க எங்களுடைய ரூம் அப்படி செட் பண்ணிருக்கோம்னு சொல்லி தான் காட்ட போறோம். அப்படியே தள்ளி நின்று காட்டினீங்கன்னு சொன்னா எங்களுடைய ரூம் எல்லாம் தெரியும். அப்படியே பிளஸ் ஒன்ல விட்டீங்கன்னு சொன்னா அப்படியே ஃபுல் ரூமும் தெரியும்.
ம், ப்ளஸ் ஒன் மைனஸ் இல்லையா அதில்?
சி மைனஸ் ஒன்
இல்லை, ப்ளஸ் ஒன் மைனஸ் அப்படியெல்லாம் இல்லை.
இல்லையா இங்கே?
ம்.
ஓகே, வாங்க இப்போ வந்து எங்களுடைய சுவாமி அறையை வந்து பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னா சுபேசன் லைட்டு.
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இதான் வந்து சுவாமி அறை. சுவாமி அறையில பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு வெள்ளிக்கிழமை என்றபடியா பூ எல்லாம் வச்சு விடிய விழா கொளுத்தினது வந்து இன்றைக்கு அது நூந்துட்டு இப்போ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வெள்ளிக்கிழமை என்றபடியா வடிவா பூ எல்லாம் வச்சு வச்சிருக்குது. பாத்தீங்கன்னு சொன்னா இதுதான் சுவாமி அறை. சாய்பாபா சிலை இருக்குது. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா இன்னொரு குட்டி பிள்ளையார் சிலை ஒன்று இருக்கும். அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா லக்ஷ்மி சிலை இருக்கும். இல்லை அம்மாவோட பர்த்டே கிஃப்டா வந்தது. மற்ற இதுல வந்து ஒரு குபேரன் சிலை இருக்குது. அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா இங்காலயம் வந்து ஒரு சின்ன தங்க கலர்ல இந்தியாலயம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன தங்க கலர்ல சின்ன பிள்ளையார் ஒன்று இருக்கு. இங்கால வந்து என்ன என்னன்னு சொல்றது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒரு கடவுள் பிடிக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒரு கடவுள் பிடிக்கும். அந்த வகையில் எனக்கு கடவுளில் பிடிச்ச கடவுள்னு சொன்னா அந்த சிவபெருமான். அப்ப நான் இந்த சிலை வந்து நான் தான் வாங்கினேன், கோயில் ஒன்று வாங்கி கொண்டு வந்து வச்சிருக்குது. ஓகே, இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு வெள்ளி கலர்ல ஒரு பிள்ளையார், நல்ல வடிவானஞ்சு வெள்ளி கலர்ல கீழே ரோஸ் கலர் பிள்ளையார் ஒன்று இருக்குது. மற்ற வந்து இதெல்லாம் நாங்க ஆரம்ப காலத்துல வச்ச படங்கள். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த படம் எல்லாம் வந்து சின்ன வீடா சின்ன வீடா இருக்க எடுத்த படம் வந்து இது இந்த என்ன சொல்ற ஓலை ஓலை குடிசையில வந்து இருக்க வந்து அந்த முதல் இடம் இது வந்தவொடனே வந்து வச்ச படம் தான் இது ரெண்டும். இது ரெண்டும் வீடு குடியுறல் செய்ய வச்ச படம். ஓகே, இதான் வந்து சுவாமி. ஓகே ஓகே வாங்க இப்ப அடுத்தது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய கோலை வந்து பார்ப்போம். முதல் எப்படி இருந்தது, இப்படி எப்ப எப்படி இருக்குன்னு சொல்லி முதல் உங்களுக்கு தெரியும், பெயிண்ட் அடிக்கே காட்டியிருப்பேன். ஒயிட் கலர் பெயிண்ட் தான் முதல் அடிச்சிருந்தேன். முதல் வந்து கொஞ்சம் சிவரெல்லாம் ஊத்தியா இருந்து இப்போ நல்ல வடிவா கிளீனா வந்து படங்கள் எல்லாம் கலட்டி திருப்பி வந்து கொடி இருக்கிற மற்றது டிவி எல்லாம் துடைச்சி எல்லாம் வச்சிருக்கேன். மற்ற இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய மீன் தொட்டி இருந்த மீன் தொட்டியை வந்து கழுவுறதுக்காக வழியில வச்சிருக்கிறேன். மீன் தொட்டியில மீனெல்லாம் விட்டுட்டு தான் நாங்க கொண்டு வந்து உள்ளுக்க வைப்போம். ஓகே, அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா இன்னும் ஒரு பெரிய ஒரு வித்தியாசம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா கீழே வந்து நாங்க வந்து முதல் போட்டிருந்த இது என்னது
இது மாபிள் சீட்.
முதல் போட்டிருந்த மார்பிள் சீட் கலர் வந்து கருப்பு கலர்ல இருந்த இப்ப வந்து செலக்ட் பண்ண நான் தான் அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்கு. உண்மையா வந்து எனக்கே பிடிச்சிருக்கு இந்த ஹோல். என்ன சொல்ற, அவ்வளோ ஒரு கிளீனாகவும் அவ்வளோ ஒரு நீட்டா இருக்கு. ஒயிட் கலர் பெயிண்ட் கீழே வந்து இந்த வடிவான மார்பிள் சீட் போட்டிருக்கிறேன். மற்ற வந்து சைடுக்கு வந்து ஃப்ளோர் பெயிண்ட் வந்து நாங்க அடிச்சிருக்கிறோம். சிவப்பு கலர்ல வந்து ஃப்ளோர் பெயிண்ட் அடிச்சிருக்கிறோம். பெருசாண்டு பொருட்கள் வைக்கிற இதுக்குள்ள முதல் பாத்தீங்கன்னு சொன்னா அஸ்மியில சின்ன சோபா எல்லாம் இருந்து அதை வந்து நாங்க வெளியில வச்சிருக்கிறோம். ஆஹ் ஒரு வீட்டுக்குள்ள வந்து நிறைய பொருட்கள் இருந்தா வந்து ஆஹ் என்ன சொல்றது, ஒரு குப்பை மாதிரி தெரியும். ஆக நிறைய பொருட்கள் இருந்தா, ஆனா வந்து ஒரு அளவுக்கு வந்து பொருட்கள் இருந்தா வந்து நல்ல வடிவா இருக்கும் நீட்டா. அதே போல வந்து எங்களுக்கு வந்து துப்புரவு செய்யவுமே வந்து அழகா இருக்கும். பாருங்க ஒரு ஹோல் அப்படியே எவ்வளவு நீட்டா இருக்குண்டு பாத்தீங்களா? இதுல கீழே வந்து கீழே ஒன்றுமே விதிக்காம இருக்கிறாங்க இந்த சீட்ல, அவ்வளவு ஒரு நீட்டா இருக்குது. முதல்ல இந்த ஹோலுக்கும் இப்ப இருக்கிற ஹோலுக்கும் ஒரு வித்தியாசம்னு சொல்லி பாருங்க. ஓகே, இதான் ஹோல். அடுத்த வந்து மற்ற ரூமை வந்து பார்ப்போம்.
இப்போ வந்து ஹோல் பார்த்துட்டு அடுத்த வந்து இது உங்களுக்கு தெரியும் கொரிடோர். அதுக்குமே வந்து கீழே வந்து ரெட் கலர் பெயிண்ட், அதாவது சிவப்பு கலர் ஃப்ளோர் பெயிண்ட் அடிச்சிருக்கிறோம். நீட்டாக வந்து இருக்குது ஒயிட் கலர். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கால ரூம் வாங்கோ வாங்கோ வாங்கோ. இந்த ரூம் வந்து முதல் அக்காக்கள் இருந்த ரூம், இப்ப அக்காக்கள் இல்ல. இதுக்கும் வந்து ஒயிட் கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கோம். முதல் வந்து இதுல சித்திரங்கள் ஓவியங்கள் இருந்தது, அதெல்லாம் அழிச்சிட்டு ஒயிட் ஃபுல்லா வந்து அழிச்சிட்டு வந்து வெள்ளை கலர் பெயிண்ட் வந்து அடிச்சிருக்கிறோம். ஆஹ் மற்ற வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு கண்ணாடியிலையும் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு பொம்மைகள் வச்சு நல்லா வடிவா செட் பண்ணியிருக்கோம். அங்காலையும் வந்து ஒரு ஒரு பொம்மை வச்சு செட் பண்ணியிருக்கு. அங்கால ஒரு இதயம் வந்து விழுந்துட்டு வச்ச இதயம். ஓகே, இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா அஸ்மிர பொம்மையை வந்து இருக்கு, மக்கா வாங்கி கொடுத்த. இது வந்து ஒரு பெட், அக்காக்கள் வந்தா இந்த ரூம்ல தான் வந்து இருக்கிறது. அதனால இந்த ஒரு பெட். மற்ற வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இங்கால வந்து எங்களுடைய கண்ணாடி தட்டு இருக்கு. கண்ணாடி தட்டுல பாத்தீங்கன்னு சொன்னா மேல பொருட்களை எடுத்துட்டு நாங்க வந்து இது வந்து செட் பண்ணல, என்ன ஒதுக்கல, என்னன்னு சொல்றது வேற வேற அஞ்சு பாருங்க. இதெல்லாம் அஸ்மி இந்த பொருட்கள் தான் அப்படியே ஒரு கூடையில போட்டு வச்சிருக்குங்க. அஸ்மிக்கு இங்க அஸ்மியோட பொருட்கள் தான் ஃபுல்லாவே இருக்குது. எல்லாத்தையும் ஒரு கூடையில போட்டு எல்லாம் வச்சிருக்குது. இதை வந்து நான் வந்து பிறகுதான் வந்து வேற வேற எல்லாம் வந்து எடுத்து வைப்பேன். அஸ்மிக்கு அந்த பார்சல்ல வந்து கியூடெக்ஸ். ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னா இதுல ஒரு கதிரை ஒன்று வச்சிருக்கு. என்னத்துக்காகன்னு சொன்னா எங்களோட கயனி அக்கா ஆரி ஒர்க் செஞ்சு பழகினா தானே, பழகினா இப்ப போட தொடங்கிட்டால் இந்த இன்னொன்று போட்டு வச்சிருக்கிறா, இப்படியே போட்டு கொண்டு இருக்கிறா. ஓகே, இதுக்குள்ள இவ்வளவு தான் பொருட்கள். மற்ற வந்து இதுல கீழே இருக்கிற பாத்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து தலைவாணியும் பெட்ஷீட்டும் இருக்கு. இந்த கீழே இருக்கிற இதுல பாத்தீங்கன்னு சொன்னா என்னுடைய துணிகள், வெட்டு துணிகள், மற்ற வந்து தெக்கா துணிகள் எல்லாம் இருக்கு. ஓகே, இவ்வளவு தான். இதுல ஒரு மேசை இருக்குது. இதுல சார்ஜ் போடலாம். ரித்திக்கிற ஷர்ட்டை வந்து வடி போட்டுட்டு போயிருந்தோம். ஓகே, இவ்வளவு தான் இந்த ரூம்ல. இதை வந்து நல்ல வடிவா நீட்டா பெயிண்ட் அடிச்சு செட் பண்ணி வச்சிருக்கோம். ஓகே, அடுத்த வந்து பாத்தீங்கன்னு சொன்னா என்னுடைய ஃபேவரட், அதாவது வந்து என்னுடைய எனக்கு வந்து அவ்வளோ ஒரு பிடிச்சமான ஒரு இதுக்கு தான் போறோம். வாங்க பாப்போம், என்னுடைய கிச்சனுக்கு போவோம். வாங்க, welcome to my kitchen, welcome to my kitchen. வாங்க, பாத்தீங்கன்னு சொன்னா என்னன்னு சொல்றது, அதிசயமா வந்து போகும் அளவுக்கு நாங்க வந்து அவ்வளவு சூப்பரா வந்து கிச்சனை வந்து மாத்தி இருக்கிறோம். நான் தான் எல்லாமே பிளான், முழு பிளானுமே நான் தான். என்ன சொல்றது, இந்த சீட் செலக்ட் பண்ண இருக்கட்டும், எல்லாமே எல்லாம் காட்டும். இதுல வந்து எல்லா பொருட்களையும் நாங்க எடுத்துட்டு தேவையான பொருட்கள் மட்டும் கொஞ்சம் வச்சிருக்கிறோம். எங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வச்சிருக்கோம். நல்ல வடிவா நீட்டா செட் பண்ணி வச்சிருக்கோம் பாருங்க. அதே போல வந்து இதுல ஒரு சீட் வாங்கி வச்சிருக்கிறோம். அவ்வளோ ஒரு அழகா நீட்டாவும் இருக்குது. ஓகே, கீழே வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பொருட்கள், நல்ல இந்த மா சீனி பருப்பு அதுகள் போட்டு வச்சிருக்கோம், அரிசி. அதே மாதிரி கீழே வந்து அந்த இந்த சோஸ் போத்துல எல்லாம் பிறந்த நாளுக்கு வாங்கினா மற்ற அந்த அவன் ஒன்று இருக்குது. மற்ற வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த நிறைய அரிசிகள், மா அதுகள் எல்லாம் வந்து கீழே வச்சிருக்கேன் பெரிய வாளிக்குள்ள. இங்க வந்து அடுப்பு அடுப்பங்கரையை தான் வந்து கட்டாயம் சொல்லணும். நீங்க எல்லாருமே எனக்கு கமெண்ட் பண்ற விஷயம் என்னன்னு சொன்னா அடுப்படி ஒருக்கா வந்து பெயிண்ட் பண்ணுங்க பெயிண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி அந்த வேலையை நாங்க பெயிண்ட் பண்ணிட்டோம். ஆனா வந்து என்னன்னு சொன்னா வளமையா வந்து பெயிண்ட் பண்ணி ஒரு ஒரு மாசத்திலேயே வந்து அடுப்படி சைட் வந்து இங்கால சைட் வந்து அப்படியே பொரிக்கிற எண்ணெய்கள் கறிகள் எல்லாம் பறந்து வந்து நல்லா ஊத்தையா போயிடும். இந்த முறை நான் என்ன செஞ்சிருக்கேன், இது வந்து ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி எடுத்த அந்த வெள்ளி ஷீட், அதாவது வந்து ஸ்டிக்கர், சிலத்துல ஒரு ஸ்டிக்கர். இப்ப என்ன சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க சமைச்சிட்டு எண்ணெய் பறந்தா வந்து டக்காண்டு என்ன செய்யலாம்னு சொன்னா சமைச்சு முடிய ஒரு துணி ஒன்று எடுத்து நாங்க துடைச்சி விட்டோம்னு சொன்னா இந்த ஷீட்ல வந்து போயிடும். சிவர்ல வந்து போகாது அந்த எண்ணெய், இந்த ஷீட்ல வந்து போயிடும்ன்றபடினால இது ஒரு நல்ல ஒரு ஐடியானபடியா நான் வந்து கிச்சனுக்கு மட்டும் இதுல வந்து ஒட்டி வச்சிருக்கேன். பாத்தீங்களா, இதுலயும் வந்து ஷீட் தான் போட்டிருக்கிறேன். என்னன்னு சொன்னா அடுப்பெல்லாம் கழுவியாச்சு. எங்களுடைய அடுப்பெல்லாம் வந்து வடிவா நீட்டாக வந்து கழுவி வச்சிருக்கோம். இதுலயும் வந்து ஒற்று பொருட்கள் எல்லாம் அவ்வளோ ஒரு நீட்டா இருக்கு. ஓகே, இப்படியே வந்து மெயின்டைன் பண்ணணும், அதுதான் வந்து முக்கியம். பாத்தீங்கன்னு சொன்னா அடுப்பை வந்து நல்லபடியா க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறேன். மெயின்தான் வந்து வைக்கணும், களைச்சி போகணும். இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா கீழே மிக்சி வைக்கிறதுக்கு மிக்சி பெட்டி வச்சிருக்கேன். மற்ற வந்து இது வந்து குடிக்கிற தண்ணி, ஃபில்டர் தண்ணி. மற்ற வந்து இதுக்குமே வந்து இந்த ஷீட்டெல்லாம் நான் தான் விரிச்சு நல்லபடியா எல்லாத்தையும் வந்து வச்சிருக்கேன். இங்கால பார்ப்போம் எங்களுடைய ஃப்ரிட்ஜை எங்களுடைய ஃப்ரிட்ஜையுமே வந்து நல்ல வடிவா நீட்டா எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறோம். ஓகே, அப்படியே எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிட்டேன். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா நல்ல வடிவா நீட்டா இருக்கு. கிச்சனுக்கு வரவே ஒரு ஆசையா இருக்கு, எனக்கே ஒரு ஆசையா இருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னா கீழே வந்து ஃப்ளோர் பெயிண்ட் வந்து அடிச்சிருக்கிறேன் சிவப்பு கலர்ல. பாருங்க, பாத்தீங்களா எப்படி இந்த கிச்சன் எப்படி மாறிருக்குன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். திருப்பியும் சொல்ல போனா என்னன்னு சொன்னா எனக்கு பிடிச்சமான இடம், என்னுடைய எனக்கு விருப்பமான சம எனக்கு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், எனக்கு விருப்பம் வந்து சமையல்ல வந்து அவ்வளோ ஒரு விருப்பம். அதனால வந்து நான் பார்த்து பார்த்து எல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன். என்ன சொன்னா சமைக்கிற இடம் வந்து நல்லபடியா நீங்க சொல்ற மாதிரி தான் நல்லபடியா நீட்டா இருக்கணும். சமைக்கிற இடம் நல்லா நீட்டா இருக்கணும். நான் பிடிச்ச இடம் வந்து நான் என்ன சொல்றேன், உள்ளுக்க வரவே ஒரு ஆசையா இருக்கணும் எல்லாருக்குமே வந்து கிச்சன். ஆனா கூடுதலான வீடுகள்ல பாத்தீங்கன்னு சொன்னா கிச்சன் வந்து கூடுதலா வந்து ஊத்தப்படுறது கூட. ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா இந்த அடுப்பங்கிற வந்து கருப்பாவே இருக்கும். எல்லாத்த வீடுலயும் வந்து வளம், எங்கட வீடு மட்டுமல்ல இல்ல, எல்லாத்த வீடுகள்லயுமே வந்து வளம. ஆனா வந்து இதே வந்து நாங்க இதுல மண் அடுப்பு வச்சிருந்த மாதிரி இருந்தோம்னு சொன்னா இதெல்லாம் செஞ்சு வேலை பிரயோசனமே இல்லை. என்னன்னு சொன்னா மண் அடுப்பு இருக்கிறாங்க வீட்டை ஃபுல்லாவே வந்து அந்த புகை புடிச்சு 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 வந்து ஃபுல்லாவே வந்து கரியா போயிடும். அப்ப வந்து நான் கேஸ் அடுப்புனால ஓரளவு ஓகே. ஓகே, இவ்வளவு தான் எங்களுடைய பெயிண்ட் அடிச்ச வீடு. மற்ற வெளியில வந்து அடிச்சிருக்கிறோம். வெளியில வந்து இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குனபடியே நான் காட்டுறேன். அதெல்லாம் முடிச்ச பிறகு ஒரு ஒரு நாளைக்கு நான் உங்களுக்கு காட்டுறேன். சொன்னா ஃப்ளோர் பெயிண்ட் எல்லாம் அடிக்க பெயிண்ட் எல்லாம் அடிச்சிருக்கிறேன். ஃப்ளோர் பெயிண்ட் எல்லாம் அடிச்சு நல்லபடியா நீட்டாக்கணும். இப்போ வந்து உங்களுடைய வீட்டுக்குள்ள அவ்வளத்தையுமே வந்து உங்களுக்கு நான் காட்டிட்டேன். ஓகே, ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய கிச்சனை பார்த்துருப்பீங்க. அவ்வளோ ஒரு அழகாக நான் வந்து நீட்டாக செஞ்சுருக்கேன். எல்லாருக்குமே வந்து இப்போ கிச்சனுக்கு வேறன்னு சொன்னால் ஒரு நல்ல ஒரு விருப்பம். பார்த்தோன்னே வந்து அவ்வளோ ஒரு அழகா அழகாக இருக்குதுன்னு சொன்னால் அவ்வளோ நீட்டாக வந்து நான் வந்து செஞ்சு வச்சிருக்கிறேன். இந்த நீட்டை வந்து எப்பயுமே மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். வீட்லேயும் சரி எல்லாருக்கும் சொல்லியிருக்கிற ஒரு விஷயம் தான், எடுத்த பொருள் வந்து எடுத்த இடத்துல வைக்கணும். அப்போ தான் வந்து எப்பயுமே நீட்டாக இருக்கும். என்னன்னு சொன்னால் ஒரு தூள் போத்தில் எடுத்தாலும் சரி என்னத்தை எடுத்தாலும் சரி பக்கத்தில் இடக்கண்டு வச்சுட்டு ஓடிடுவோம். ஆனால் வந்து சொல்லியிருக்கிறேன் என்னன்னு சொன்னால் எடுத்த பொருள் எடுத்த இடத்துல வைக்க வந்து அந்த இடம் வந்து நல்லா நீட்டாக இருக்கும். எனக்கு வந்து என்னன்னு சொன்னால் இந்த கிச்சனுக்கு வந்து சமைக்க வந்து ஒரு விருப்பம் இல்லாத மாதிரி இருக்கு. ஏன்னு சொல்லி பாருங்க, ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா ஊத்த பட்டுருமோ ஊத்த பிரண்டுருமோ குப்பை ஆயிருமோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்து இப்ப வருது. ஆனா ஒன்றும் செய்யல, சமைச்சு தான் ஆகணும். சமைச்சு போட்டு நல்லபடியா நீட் பண்ணி விடுவோம். இன்னுமே பாத்தீங்கன்னு சொன்னா வேலையில் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஜன்னலுக்கு வந்து நாங்க வந்து இந்த வானிஸ் அடிக்கணும். அதெல்லாம் வந்து இப்ப அடிக்கல, கொஞ்சம் கொஞ்சம் வேலையா தான் செய்யணும். எல்லாத்தையும் வந்து ஒரேடியா செய்யலாது. அதனால வந்து கொஞ்சம் கொஞ்சம் வேலையா நீ வந்து இது வந்து வார மாசம் அளவுல வந்து அடிப்பேன். ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய ஃபுல்லா வந்து பாத்துட்டீங்கன்னு அதே போல வந்து சொன்னா இந்த கிச்சனை தான் நான் மெயினா சொல்லணும்னு சொல்லி வந்திருந்தேன்னா நான் அவ்வளோத்துக்கு ஒரு அழகா வந்து மாத்திருக்கேன். ஓகே, வாங்க போவோம். ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா நான் சொன்ன மாதிரி வீடெல்லாம் பெயிண்ட் அடிச்சு அவ்வளோ ஒரு நீட்டா வந்துட்டு பார்த்துருப்பீங்க. முதல்ல இருந்த வீட்டுக்கும் இப்ப இருக்கிற வீட்டுக்கும் எவ்வளோ ஒரு வித்தியாசம்னு சொல்லி அவ்வளோ ஒரு அழகா இருக்கு. ஆனா சின்ன பிள்ளைகள் இருக்கிற வீடு வந்து கொஞ்சம் இதாகும் தான் நான் நாங்கள் வந்து கொஞ்சம் நீட்டா வச்சிருப்போம். ஓகே, இதுக்கு விட வேற ஒன்றுமே இல்லை. ஓகே, பார்த்தீங்கன்னா வீடு ஃபுல்லாக வந்து பெயிண்ட் அடிச்சு வடிவா இருக்கு. அதே அதே போல என்ன சில நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் உண்மையா வந்து பெயிண்ட் அடிச்சு என்ன காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய காலமா பெயிண்ட் அடிக்கிறேன், ரெண்டு வருஷமா பெயிண்ட் அடிக்கிறேன், ஊத்த பட்டுட்டு மட்டும் நம்ம வந்து வீடியோக்கள் எடுக்கிறது. கிச்சன் எல்லாம் உங்களுக்கு தெரியும், கிச்சன் கொஞ்சம் இந்த ஊத்தியா கிடந்து அப்ப அதான் பெயிண்ட் அடிக்க வழிகிட்டது. நிறைய பேர் கெஸ் பண்ணி எல்லாம் சொல்லியிருந்தீங்க, தீபாவளிக்காக பெயிண்ட் அடிச்சிருக்கிறீங்க அப்படின்னு எல்லாம் கமெண்ட் வந்திருந்தது. அதே போல வார மாதம் பர்த்டே தான். நான் என்ன செய்யணும்னு சொன்னா வார மாதம் கொஞ்சம் கவனமா இருக்கணும் சுபேசன். ஏன்னு சொல்லுங்க பாப்போம்.
ம்
சின்ன பிள்ளைகள் எல்லாம் வந்தா என்ன செய்யணும், வெள்ளை தானே டக்குன்னு டஸ்ட் பட்டு இது ஊத்த பட்டுரும். அதுகளை நாங்க ஒன்றும் செய்யல. அது வந்து இயற்கை. என்ன சொல்றோம், சின்ன பிள்ளைகளா இருந்தாங்க எங்களுடைய பெயிண்ட் அடிச்சு என்ன வீடு செய்து முடியல. பாருங்க, பாத்தீங்களா எங்களுடைய அஸ்மிதாவின் வேலையை. அதோட நீங்களும் கேட்கலாம், சின்ன பிள்ளைகள் இருக்கிற இடத்துல வெள்ளை கலர் பெயிண்ட் அடிச்சா ஊத்த பிறழும் தான் என்ன. நான் ஊத்த பிறழும் தான். என்ன செய்ய கொஞ்சம் நீட்டா அஸ்மிக்கு நாங்க வந்து இப்ப கொஞ்சம் வயசு வந்துட்டானே, அஞ்சு வயசு ஆறு வயசு தொடங்குது. சொன்னது ஆளுக்கு வந்து சொல்லியிருக்கு எனக்கு வந்து சிவத்துல கீறக்கூடாது. ஆனாலும் வந்து அஸ்மின கைவனத்தை சிவத்துல வந்து காட்டி இருக்கிறா. சரி, சின்ன பிள்ளை தானே. ஓகே, சொன்ன மாதிரி தான் என்னன்னு சொன்னா வார மாதம் பர்த்டே வருது. அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா ஆஹ் இந்த மாசம் தொடங்கினதுக்கு வந்து நாங்க நிறைய நாட்கள் வந்து வீடியோ போடல. இப்படியும் ஒரு அஞ்சாறு நாள் வந்து வீடியோ போடாம இருந்திருக்கிறோம். என்ன காரணம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா வீட்டு வேலை, அதோட வந்து மாத தொடக்கத்திலேயும் வந்து நாங்க வீடியோக்கள் போடல, கொஞ்சம் கொஞ்சம் வேலையினால வந்து வீடியோக்கள் போடல. அதே போல வந்து இப்ப ரெண்டு மூணு நாள் வீடியோ போடல. என்ன காரணம்னு சொல்லி பாத்தீங்கன்னா சொன்னா உங்களுக்கு தெரியும் வீட்டு வேலை பெயிண்ட் அடிக்கிறன்றது பெரிய வேலை. அதுக்கு நாங்க வந்து என்ன சொன்னோம்னா பெயிண்ட் அடிக்கிற என்ன இப்படி பொருட்கள் எல்லாத்தையும் நடுவுல வச்சுட்டு அடிக்கிறோம்னு சொன்னா டக்காண்டு பிறகு எடுத்து வைக்கலாம். இது வந்து நாங்க என்ன சொன்னா அவ்வளவு பொருட்களையும் கொண்டே வெளியில வச்சுட்டு உள்ளுக்க கொண்டு வந்து வச்சபடியா வந்து எங்களுக்கு நாட்கள் கொஞ்சம் கூடுதலா தேவைப்பட்டிருக்கு. அதனால வந்து வீடை வந்து நீட் பண்றதால வந்து வேலையில் நிறைய இருந்தபடியா நான் வந்து வீடியோக்களும் போடல. ஆனா வந்து சேலஞ்சிங் வீடியோக்கு வந்து நீங்க நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேர் வந்து காமெண்ட் பண்ணியிருந்தீங்க. என்னன்னு சொன்னா அக்கா இப்படி செய்யுங்க, அண்ணா இப்படி செய்யுங்கன்ற மாதிரி எனி எனி காலங்கள் வந்து அதாவது எனி எனி நாட்கள்ல வந்து நாங்க வந்து சேலஞ்சிங் வீடியோ போடுவோம். அதாவது தொடர்ச்சியா போட மாட்டோம், ஒன்றை விட்ட ஒரு நாளைக்கு அப்படி ரெண்டு நாளைக்கு ஒருக்கா போடுவோம்னு சொன்னா மற்ற வீடியோ வீடியோக்களும் போடணும், மற்ற வந்து சமையல் வீடியோ போடணும். நாங்க வந்து உங்களுக்கு தெரியும் இன்னொரு பிளான் வந்து வச்சிருக்கோம், உங்களுக்கு வந்து நாங்க சொல்ல மாட்டோம், அது வந்து சர்ப்ரைஸ். அது வந்து உங்களை எல்லாருக்கும் பிடிக்கும்னு சொல்லி நாங்க நினைக்கிறோம். நானும் சுபேசனமா வந்து அந்த பிளான் வந்து போட்டிருக்கிறோம். நீங்க வந்து எங்களுடைய வீடியோ தொடர்ச்சியா பாத்தீங்கன்னு சொன்னா அது என்ன பிளான், என்ன செய்ய போறோம்னு சொல்லி எல்லாம் உங்களுக்கு வந்து தெரியும். தொடர்ச்சியா பார்த்து கொண்டிருங்க. என்னன்னு சொல்றது, பிடிக்குமென்னு நினைக்கிறேன், நம்புறேன். அதுக்காக தான் நான் சுவேசனம் ஒரு புது முயற்சி ஒன்று எடுத்திருக்கிறோம். அப்படி ஒரு வீடியோ வந்து நாங்கள் உங்களுக்கு மேக் பண்ணி போடணுன்றதுக்காக. அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா சேலஞ்சிங் வீடியோ நிறைய விதமான பேர் பர்சனலா வந்து கால் பண்ணி கதைச்சிருந்தீங்க. என்னன்னு சொன்னா இப்படி சேலஞ்சிங் செய்யுங்க, இப்படி சேலஞ்சிங் செய்யுங்க அப்படின்னு சொல்லி கட்டாயம் வந்து எனி எனி வேற வீடியோக்கள் வந்து ஒரு வித்தியாசமா வந்து இருக்கும். எப்பயுமே வந்து ஒரே மாதிரியா இல்லாம கொஞ்சம் வித்தியாசமா போட்டாதான் உங்களுக்குமே வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒவ்வொரு நாளுமே வந்து டெய்லி அந்த ஒரு ஒரு ஒன்றை வந்து நெடுக பார்த்து கொண்டிருக்க வந்து சலிச்சு போயிடும். அதனால வந்து நாங்க வந்து கொஞ்சம் வேற வேறையா வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வந்து நாங்க ட்ரை பண்ணி கொண்டிருக்கோம். வந்து மூளையை கசக்கி புளிஞ்சு கொண்டிருக்கோம், என்னத்தை செய்யலாம்ன்ற மாதிரி நானும் சுரேசனும் வந்து யோசிச்சு கொண்டிருக்கிறேன். அதே போல வந்து என்னுடைய சேனலுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்றீங்க. அதே போல வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறார்கள் கட்டாயம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அது வந்து நீங்க செய்யற ஒரு மிகப்பெரிய ஒரு ஹெல்ப்பா இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு என்ன ஏதாவது வீடியோக்கள் தேவை, தையல் வீடியோ இதெல்லாம் தேவைன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கட்டாயம் நான் வந்து உங்கள்ட்ட மன்னிப்பு கேட்கிறேன். என்னன்னு சொன்னா சாரி ப்ளவுஸ் வீடியோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நான் வந்து இன்னும் போடல. கட்டாயம் அது வந்து போடுவேன். என்ன சொன்னா ஆரி ஒர்க் செஞ்சு வச்சிருக்கிறாக்கா உங்களுக்கு காட்டினா தானே, அதையும் கூட நிறைய என்னோட பிளவுஸ் எல்லாம் ஆரி ஒர்க் பண்ணி வச்சிருக்கிறா. அதையும் வந்து நாங்கள் உங்களுக்கு கட் பண்ணி எப்படி தைக்கிறேன், நீட்டா வந்து எப்படி தைக்கிறேன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். அடுத்த வந்து தையல் யாருக்காவது விலங்கையில இல்லாட்டி இதுன்னு சொல்லி தரணும் தையல்ல அப்படின்னு சொன்னா கமெண்ட் பண்ணுங்க. கட்டாயம் நான் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்க சொல்றத வந்து நாங்க செய்யணும். அதான் வந்து உண்மையா வந்து உங்க எங்களை வந்து நீங்க நேசிச்சு தான் இந்த வீடியோக்கள் எல்லாம் பாக்குறீங்களே விரும்பி. அதே மாதிரி வந்து நானும் நீங்க கேட்கிற எல்லாம் கட்டாயம் வந்து செய்வேன். ஏதாவது தேவைன்னு சொன்னா கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ற எல்லாமே வந்து செய்வேன். நிறைய பேர் நிறைய விதமா சேலஞ்சிங் வீடியோ கமெண்ட் பண்ணிருக்கீங்க, நாங்க வந்து அதை வந்து செய்வோம். ஓகே, அதே போல இன்னொரு விஷயம் ஒன்றுதான் என்னன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ண பாக்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இனி வருங்காலங்கள்ல வந்து உங்களுக்கு வந்து சொன்ன மாதிரி தான் வித்தியாசம் வித்தியாசமான வீடியோக்கள், வெளியில போய் வீடியோக்கள் அப்படியான்னு நிறைய அதோட வந்து இன்னொரு பிளான் ஒன்று வச்சிருக்கோம்னு சொன்னாங்க. அந்த பிளான் வந்து சக்சஸ்ஃபுல் ஆகும்னு நான் நினைக்கிறேன். அதே போல வந்து கட்டாயம் உங்களை எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். அதுக்காக தான் நாங்க வந்து அந்த வேலைப்பாடுகள் வந்து நடந்து கொண்டு இருக்குது, நடக்க போறோம், நடத்த போறோம். ஓகே, நிறைய கதைக்கிற மாதிரி இருக்கு. ஓகே, அதே போல வந்து நாங்க வீடியோ முடிச்சு கொள்ள போறோம்.
திருப்பியும் சொல்றேன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னுடைய முதல் என்னுடைய சேனலை வந்து முதல் பாக்குறாக்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல வந்து வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சஜி. பாய்.